பிரதமர் நரேந்திர மோடி தமது மனதின் குரல் 118வது நிகழ்ச்சியில் ஐஐடி மெட்ராஸின் எக்ஸ்டெம் மையம் விண்வெளி கட்டுமானங்கள் குறித்து நடத்தி வரும் ஆய்வுகள் குறித்து குறிப்பிட்டுள்ளார். விண்வெளியில் புதிய உத்திகளின் மூலம் பல்வேறு ஆராய்ச்சிகளை ஐஐடி மெட்ராஸின் எக்ஸ்டெம் மையம் மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக விண்வெளியில் முப்பரிமாண அச்சிடல், கட்டடங்கள், ஆப்டிகல் ஃபைபர் மற்றும் உலோக வெல்டிங் துறைகளில் பல்வேறு ஆராய்ச்சிகளை இந்நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. மேலும் நீரில்லாத கான்கிரீட் கட்டுமானங்கள் அமைப்பது குறித்தும் புரட்சிகரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தமது மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். இந்தியாவின் ககன்யான் மற்றும் இந்திய விண்வெளி மைய கட்டுமானங்களுக்கும் இந்த முன்னெடுப்புகள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். சந்திரனிலிருந்து பெறப்பட்ட மண் மாதிரிகளை ஆய்வு செய்வது, மேலும் விண்வெளியில் ஆப்டிகல் ஃபைபர் பயன்படுத்துவது குறித்த ஆய்வுகளிலும் இந்த மையம் ஈடுபட்டு வருகிறது. இது குறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சத்யன் சுப்பையா, விண்வெளியில் புவி ஈர்ப்பு விசையற்ற நிலையில் வெல்டிங் மூலம் விண்வெளி கட்டுமானங்களை உருவாக்குவது குறித்த ஆய்வில் ஈடுபட்டு வருவதாகவும், பிரதமர் நரேந்திர மோடி தனது மனதின் குரல் நிகழ்ச்சியில் இந்த ஆய்வுகளை குறிப்பிட்டுள்ளது ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வரும் மாணவ மாணவியர்களுக்கு ஊக்கத்தை அளிப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த மாதிரி நியூ ஸ்பேஸ் மேனுஃபேக்சரிங் ரிசர்ச் எங்களுக்கு ஒர்க் பண்ணதுக்கு சான்ஸ் கிடச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ப்ராஜெக்ட்டை பற்றியும் நம்ம பிரைம் மினிஸ்டர் மனதின் குரல் இந்த ப்ரோக்ராமில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணணுன்னா நிறையா ரிசோர்ஸஸ் தேவைப்படுது. எங்கள் மினிஸ்ட்ரியில் எம்ஹெச்ஆர்டிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஐஐடி மெட்ராஸும் இந்த இன்ஸ்டியூஷன் எமினன்ஸ் ஃபண்ட்ஸ் மூலமாக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டாஃப் எல்லாம் தேர் ஆல் எக்ஸைட்டட். ரொம்ப நல்லா அவங்களோட ட்ரைனிங் வந்து நடக்குது. ஸோ நாளைக்கு ஃப்யூச்சரில் நம்ம இந்தியாவோட ஃப்யூச்சர் சயின்டிஸ்ட் அண்ட் ரிசர்ச்சர்ஸ் இவங்க தான். ஸோ இந்த மாதிரி உருவாக்கத்துக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிது. ரொம்ப மகிழ்ச்சி.